மார்னிங் சீக்கிரம் எந்திரிச்சு வீட்டை க்ளீன் பண்ணிட்டு கோலம் போட்டு ஒரு ஃபெஸ்டிவ் வைப்ஸ் க்ரியேட் பண்ணிட்டோம். அகல் விளக்கெல்லாம் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் பொட்டு வச்சா டெக்கரேட் பண்ணியாச்சு. திருவண்ணாமலை ஜோதி விளக்கு ஏற்றினதுக்கப்புறம் நம்ம நிலைவாசல்ல முதல் தீபத்தை ஏற்றிடலாம். குறைந்தது 27 தீபம் ஏற்றணும். அதுக்கு மேலே நம்ம சாய்ஸ் தான். 27 தீபம் 27 நட்சத்திரங்களை தான் குறிக்கும். நிலைவாசல்ல தீபம் ஏற்றினதுக்கப்புறம் அந்த தீபத்தை எடுத்துட்டு வந்து நம்ம பூஜை அறையில ஏற்றணும். எவ்வளோதான் பழைய விளக்கு இருந்தாலும் ஒவ்வொரு கார்த்திகை தீபத்துக்கும் நம்ம புதிய விளக்கு கொஞ்சமாவது வாங்கணும். பாப்பா எனக்கு விளக்குல திரி போட்டு சின்ன சின்ன ஹெல்ப் எல்லாம் பண்ணா. குழந்தைங்களை இன்வால்வ் பண்ணால் நம்மளுக்கு ஈஸியாகவும் இருக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். பாப்பாவும் நானும் ஃப்ரண்ட்லலாம் தீபம் ஏற்றி முடிச்சாச்சு. எல்லா தீபங்களையும் ஏற்றி பால்கனியில் வைக்கிறதுக்கு நானும் பாப்பாவும் தீபங்களை எல்லாம் எடுத்துட்டு மேலே கிளம்பியாச்சு. எல்லா தீபங்களையும் ஏற்றின பிறகு வீட்டை பார்த்தா வீடு முழுக்க peaceful divine atmosphere. Hope you all enjoy this Karthigai Deepam. Thank you for watching.